கல்யாணம் பண்ணறதுக்கு முன்னாடி லாட்ஜ்ல போய் தங்குறது.
அந்த செங்கல்ல மண்டி உடைச்சிட்டியே.
டேய் நில்லு, மரியாதையா நில்லு. டேய்.
அவ ஆல்ரெடி முதல் மனைவி. அவ அவ இருக்கும்போது உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நகை அரை போடு மேடம். அப்பதான் வெளில இருந்து புதுசா ஒரு மாடல் எடுத்து நான் போட்டுருக்கேன். அதை இவன் பாத்துட்டான் மேடம். எனக்கு வச்சு கொடு லோன் கட்டணும், எனக்கு வச்சு கொடு, இல்ல எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டான் மேடம்.
அப்ப போகணுங்கிற என்ன இருந்துச்சா உனக்கு?
மாசம் மாக்கிற என்னடா பண்றது, இவன் விட்டுட்டு ஓடி போயிட்டேன்னு சொல்லிட்டு அந்த நகைய.
அம்மா நீ நல்லா ஏமாந்துருக்க.
மேடம்.
ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா? என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா?
கேரளால இருந்தா கேரளா ஃபுல்லா லாட்ஜில் இருக்கணும்.
நல்ல வேளை நான் போகல அங்க.
அந்த லாட்ஜில் இருக்கணும், ஊருக்கு போக கூடாது.
நீ தானே கூப்பிட்ட.
நான் கூப்பிட்டேனே சொல்லாத.
நீ கூப்பிட்டா?
நான் கூப்பிட்டா நான் பணம் நானா பணம்
எங்கெங்க? இங்க இங்கேதான்
கொடுக்குறேன். யார் பணம் கொடுத்தா?
நானா கொடுத்தேன் மேடம். நானா மேடம் கொடுத்தேன். இவன் கூப்பிட நான் வந்தேனா மேடம்? சொல்லுங்க. நீ ஒரு
லாட்ஜுக்கெல்லாம் நல்லா பிசினஸ் கொடுத்திருக்கீங்க. Very good.
நான் லாட்ஜ் முதலாளி பேசுறேன். வணக்கம் முதலாளி, நான் ரூம் பாய் பேசுறேன்.
சரி, இப்போ உனக்கு என்ன வேணும்?
பத்தாயிரம் அதை எடுத்து வாங்கட கொடுத்தேன்.
இப்போ உனக்கு இப்போ உனக்கு என்ன வேணும்?
சீக்கிரம் பேசு. ஏய் அடிச்சி பேசு.
எனக்கு நான் கூட வாழணும் மேடம்.
எனக்கு தான் சம்பாதிக்க துப்பு இல்லையே, எதுக்குமே துப்பு இல்லையே. எப்படி
ஒரு
பாத்துட்டே இருந்தா சும்மா வராது, அடிங்கயா.
அவசரத்துக்கு உதவி செய்யலாம்னு கொடுத்தேன். அந்த மொள்ள மாதிரி இப்படி ஏமாத்துறான்னு எனக்கு எப்படி தெரியும்?
அவருக்கு கட்டின பொண்டாட்டி இருக்காங்கல்ல.
அப்ப என் வாழ்க்கைக்கு பதில் சொல்ல சொல்லுங்க மேடம்.
என்ன பதில் வேணும்? என்ன
என்ன முறைக்கிற? மூஞ்சிய பாரு மூதேவி.
பதில் வேணும்?
என்ன பதில் சொல்லு நீங்களே சொல்லுங்க.
என்ன பதில் வேணும்?
நான் உங்க கூட தான் மேடம் போவேன்.
அங்க போயிட்டு என்ன பண்ணுவேன்?
அப்புறம் என்ன மேடம், அப்புறம் என்ன மேடம் பண்றது? ஒரு
ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
தப்பு.
ஐயோ ஐயோ, இந்த அநியாயத்தை கேட்க யாருமே இல்லையா? அட பாவி.
தப்பு தான் மேடம். இல்ல சொல்ல மேடம், தப்பு தான்.
உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு நான் சொல்றேன்.
எப்படி எப்படின்னா
உனக்கு ரைட் இருக்கோ இல்லையோ, உன் புள்ளைக்கு ரைட்ஸ் இருக்கு. புரியுதா? அந்த மூணு பசங்களுக்கு என்ன இருக்கோ, இவருக்கு
கையெழுத்து போடுறேன்
சொத்து இருந்தாலும் இவர் என்ன பண்ணாலும் அதெல்லாம் உன் புள்ளைக்கு ரைட் இருக்கு.
ஏய், என்னைய வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இல்லாம என் புள்ள தான், அந்த புள்ள எனக்கு பொறக்கலன்றா மேடம்.
அப்படியெல்லாம் சொல்ல மேம்.
அப்படிதான்
அது அது
சாரி.
உனக்கு நிம்மதியா வாழணுமா இல்ல இப்படி கட்டி அழணுமா?
நான் அவன் கூட வாழுவேன் மேடம்.
எப்படிமா வாழ்வேன்? அந்த பொண்ணு அந்த பொண்ணு
மேடம் ஆவேன். மேடம் நான் சொல்றேன் மேடம் உண்மையா. இரு ஒரு நிமிஷம் நான் பேசுறேன் தானே, மூட்டு கம்னாரா மேடம்.
நீ வெளியே போயிருமா.
சத்தம் போட்டியில முதல்ல சொல்லிவிடுவானா?
என்னம்மா அது?
இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது மேடம்.
இப்பவாச்சும் தெரியுதா? தெரியல.
என் பிள்ளைங்க மூணு பேர் இருக்கிறாங்க. மூணு பேர் பிள்ளைங்க மேல சத்தியமா சொல்றேன், அவங்க கிட்ட நான் ஒரு ரூபா கூட வாங்கல.
மேடம், இதெல்லாம் போய் மேடம்.
இவருக்கு
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
போன் பண்ணி எல்லாம் படத்துல பண்ணிடுவாங்க மேடம். லாஸ்ட்ல புருஷனை அவங்க பக்கம் ஈர்த்துக்குவாங்க. என் பக்கம்
எது உளறதா இருந்தாலும் வெளியே போய் வச்சுக்கோ, இங்க கத்த கூடாது.
ஒரு வருஷம் விடல மேடம். இவங்க இவங்க பேச்சு கேட்டு இருக்கட்டும் மேடம்.
விடுவாங்க. அவதான் பொண்டாட்டி.
என் புள்ளை
நீங்க மேல சொல்லுங்க.
நீ பேசக்கூடாது, அவதான் பேச.
என் புள்ளை
எல்லா கேமரா உன் பக்கம் திருப்பு.
அவ ஆல்ரெடி முதல் மனைவி. அவ அவ இருக்கும்போது உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது.
இந்த பாரு, உன் யோகத்துக்கு முத புருஷன் வந்திருக்கான். இந்த மூ
வாழ்க்கைக்கு ஒரு வழி சொல்ல சொல்லுங்க மேடம்.
என்ன வழி? அவள்கிட்ட கேட்டுட்டா நீ என் புருஷனை லவ் பண்ண?
மேடம் இப்போ
அன்னில இருந்து இந்த மனுஷன் புத்தி கெட்டு போய் உன் பின்னாடியே சுத்திட்டு இருக்கான்டி. உன்னால செருப்பால அடிக்க அடிப்பா அடிப்பா.
சம்பாரிச்சு மேடம்
எனக்கு வந்தா சொல்லுங்க மேடம்.
அவள்கிட்ட கேட்கல, நீ ஆச்சு அவனாச்சு.
பைக் கேட்டாரு மேடம், பைக் எடுத்து கொடுத்தேன்.
என்னடி சொல்ற?
செல்லு கேட்டாரு, செல்லு எடுத்து கொடுத்தேன்.
மாட்டிக்கிட்ட பங்கு.
எதுக்குமா பைக்கு செல்லெல்லாம்?
எனக்கு வேலைக்கு போக
இப்படித்தான் அன்னைக்கும் பண்ணாங்க.
வச்சு அப்புறம் ஏமாத்தனால காசு பண்ண புடுங்கணும்ல, அதுக்குதான் பைக்கு பந்தாவா செல்லு பந்தாவா வேணும்ல. அப்புறம் அதுக்குதான்.
வீட்டோட தான் இவங்க இருப்பாங்க.
ஜாலியா பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு அப்புறமா வர்றேன்.
அதை பார்த்து அவங்க வந்து மேடம் அந்த
அதை பார்த்து நான் வந்தேனா மேடம்?
எப்படி சொல்ற?
பைக்குக்கு என்னால காரணம் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்ல, செல்லுக்கு எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்ல.
சரிம்மா, கொஞ்சம் பொறுமையா இரு.
பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
இவங்க நகை நான் பார்க்கல மேடம். கேரளால யாருகிட்ட கேட்டாலும்
அரை போட சைடு மேடம் ரெண்டு பேரும் வித்து தின்ட்டாங்க மேடம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
இவர் வேலைக்கு போக கூடாதுன்னு சொல்றாங்களாம். நான்
நீங்க மேல சொல்லுங்க.
விட மாட்டாங்க.
அம்மா நான் காமர் புடிச்சு அலையறேன், வேலைக்கு போறேன் கூட இருந்து.
இவங்க-
வேலை
இருக்காங்க.
செல்வி, என்னை பார்த்து சொல்லலாம், நீ வாங்கி
இரு ஒரு நிமிஷம் நான் பேசி நீ அதுக்கு அப்புறம் நீ பேசுறா. மூட்டி கம்னாரா மேடம்.
உள்ள
நீ எதுக்கு வந்த சொல்லி இவ்வளவு பேர் பெல்ட் மேடம்.
இது சரிப்பட்டு வராது. இப்ப உன்னை வெளுக்கிற வெளியில நீ எப்படி ஓட போற மட்டும்
இவ்வளவு பேர் பெல்ட் மேடம் எடுத்து திறந்து திருச்சி அடிக்கார மேடம்ன்றா.
வெளிய கிச்சன்ல
இங்க எதுக்கு நீ வந்த?
தூங்குறேன்.
இவங்க வந்து அசிங்க அசிங்கமா பேசுனா அப்புறம் நான்
இப்பதான் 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 இப்பதான்.
நான் எப்படி மேடம் இருக்க முடியுங்க?
பொய் மேடம், அப்பாட்ட பொய்.
பேச பேசல சொன்னா நான் நானே நம்ப மாட்டேன்.
இன்னைக்கு சொல்றேன் நானு, இவன் தான் காரணம். என் சாவுக்கு இவன் தான் காரணம்.
என் சாவுக்கு நீங்களும் உங்களுக்கு தான் காரணம் சொல்லி எழுதி வச்சுட்டு அப்படியே தூக்கு போடுங்க.
இவன் தான் மேடம் காரணம். இவனை தூக்கி ஜெயிலுக்கு கொடுங்க. ஆயுசுக்கு வெளியில வரக்கூடாது சத்தா. இவன் தான் காரணம்.
யோ, என்ன இவன்?
ஐயோ ஐயோ ஐயோ, பொய் மேடம், பொய் மேடம்.
என்னடா டேஸ்ட் உனக்கு?
ஏன்னா இவங்களை வெளியே கூப்பிடுங்கம்மா ப்ளீஸ்.
பச்சை புள்ளியா?
இவங்களை வெளியே கூப்பிடுங்க.
நான் வச்சிருக்கிறேம்மா.
கொஞ்சம் நேரமாச்சு.
வந்ததுல இருந்து நானும் பாத்துட்டு இருக்கேன், அடிக்கடி கலாட்டா பண்ணிட்டு இருக்கேன். பஞ்சாயத்து பேச நான் இருக்கேன், நீ யாரா குறுக்க பேசுற?
உன் பிள்ளை
வாய் மூடுறியா இல்லையா?
கொஞ்சம் நேரம் ஆச்சு பாக்குறேன். எத்தனை வாட்டி உன்கிட்ட சொல்றது?
ஏய்யா நீ பேசுற நானும் பேசுறேன், அப்புறம் எங்க இருந்து பேச்சு வருது?
மேடம் நீங்க நீ போ நீ போங்க மேடம். நான் உங்களுக்கு சும்மா நான் விட மாட்டேன் மேடம். சத்தியமா நான் சும்மா விட மாட்டேன் மேடம் உங்களை.
பயப்படாத, பயப்படாதடா.
நான் ஏமாத்தல மேம், இவங்கள கூட ஏமாத்தல தெரியுமே. அவங்களே நான் ஏமாத்தல, அவங்களே வந்தாங்க சொல்லி சொல்லி பார்த்தா கேட்கல, ராவடி பண்ணாங்க.
அடப்பாவி.
சொல்லி பார்த்தா கேட்கலன்னா நீங்க என்ன பொம்மையா ஆட்டுறதுக்கு?
நீங்க மேல சொல்லுங்க.
பாவமா இருக்கு அந்த பொண்ணை பார்த்தா எனக்கு.
போன்ல பேசினா கூட கொச்ச கொச்ச திட்டுறாங்க.
வாயை திறந்து சொல்லுடா.
அதான் தலையாட்டனமா.
எல்லாம் வரல, பிரசவத்துக்கு வரல. அதுக்கு காரணம் என்னன்னா நீ ரெண்டாம் தரம், அதுவும் முறைப்படி கல்யாணம் பண்ணாம நீ வந்து அவங்க கூட ஒரு தொடர்பு வச்சுட்டு இருந்திருக்க.
நீ குளிக்கும் போது முதுக பாத்தன அதான் முடியாம போச்சு.
முழுசா பாக்கலையே. பாத்துட்டா செத்துப்படா நீ.
உன்னை விட்டு நான்
அது நீங்க ரெண்டு பேரும் பண்ண தவறு. இதுல அந்த பொண்ணோட மிஸ்டேக் கிடையாது.
உனக்காக நான் ஒருத்தி இங்க காத்துக்கிட்டு இருக்கும்போது நீ இந்த கருப்பு குளிக்கிறத வேடிக்கை
அவ என்ன பண்றாளோ
எந்த பொண்டாட்டி இருந்தாலும் மேடம் என்கிட்ட ஏன் மேடம் பணம்
ஈரமா ஈரமா.
ஏமா நீயே ஆம்பளையா பொம்பளையான்னு தெரியல.
வெக்கமா இல்ல மேடம் பணம் வாங்குறதுக்கு.
அவளை பத்தி ஏதாவது
அப்புறம் எதுக்கு மேடம் என்கிட்ட பணம் வாங்கணும்? நீங்க சொல்லுங்க மேடம்.
அப்ப
அப்ப நீ பணம் கொடுத்து அவனை வாங்கினியா?
அவதான் மேடம் கூடி கொடுத்தா.
நீ கொடுத்து வாங்கினியா?
நான் கொடுத்து வாங்கல மேடம்.
ஏன் கொடுத்து?
ஏய்மா. ஐயோ ஏம்மா ஓடுறீங்க?
எதுக்கு நீ அவளுக்கு பணம் கொடுத்த?
அவங்க ஏன் மேடம் கேட்டாங்க என்கிட்ட?
நீ எதுக்கு கொடுத்த? அவங்க கேட்டாங்க, அவங்க தப்பானவங்கன்னே வச்சுப்போம். நீ ஏன் கொடுத்த?
நான் எங்க மேடம் குடுக்கல மாட்டேன் தான் மேடம் சொன்னாங்க.
நீ ஏன் கொடுத்த?
மேடம்?
கொடுத்தல?
மேடம்.
அப்ப வாய் மூடு.
இப்பவே கண்ணை கட்டுது.
எனக்கு ஒரு முடிவு தெரியணும் மேடம்.
என்ன முடிவு?
எனக்கு நீங்க பண்ணுங்க மேடம்.
என்ன முடிவு?
எனக்கு ஏதாச்சும் எனக்கு அவங்க கூட நான் வாழல மேடம்.
என்ன என்னை பார்த்தா உனக்கு கேனப்பை மாதிரி இருக்கா? கொட்டுனே மண்டையில.
எப்படி அந்த பொண்ணை எப்படி விடுவா?
நான் கூட தான் மேடம் இருப்பேன்.
எப்படி எப்படி இது இருக்க முடியும்?
இப்படித்தான் அன்னைக்கும் பண்ணாங்க.
புள்ளிக்கு ஒரு வயசு சொல்லுங்க மேடம்.
அவ அவ எப்படி உங்க கூட இருப்பான்? அவ தான் கட்டின பொண்டாட்டி. எப்படி
திடீர்னு புள்ள பிறந்தா யாரோட பேரை இன்சியலா வைப்ப?
என் பேரை இஞ்சிலா அப்பா.
கட்டின பொண்டாட்டி தான் மேடம், இல்லன்னு சொல்ல மேடம். அப்ப என் வாழ்க்கைக்கு பதில் சொல்ல சொல்லுங்க மேடம்.
யார்கிட்ட பதில் கேக்குற?
அவங்க தான்.
எனக்கு என்ன குறை இருக்குன்னு இந்த கருவாச்சியை கட்டிக்க துடிச்சாரு.
மேடம் கேட்கணும்.
எப்படி கேப்ப?
எப்படின்னா நான் அப்படிதான் மேடம் என் வாழ்க்கை என்னடா பதில் சொல்ற சொல்றா.
கரு கருன்னு கருப்பு நவிதா மாதிரி இருக்கால, அதான் ஐயா கவுந்துட்டாரு.
நீயே சொல்லு பாப்போம்.
நீயே சொல்ற பாப்போம்.
எனக்கு தான் சொல்ல தெரியாது.
யாரு நீ? பச்சை புள்ளையா சொல்லு.
அம்மா ஒரு நாளைக்கு
இவன் என்ன பொண்டாட்டியா பொண்டாட்டியாடா ஆளாளுக்கு பங்கு போடுறதுக்கு?
புருஷன் அது கல்யாணம் பண்ணறதுக்கு முன்னாடி லாட்ஜ்ல போய் தங்குறது.
அதுல காணா.
கட்டினவன்னு தெரிஞ்சா ஆல்ரெடி பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்குன்னா இதுதான் நிலைமை.
எனக்கு
சிரிக்கும் அவ சிரிக்கி எடு.
ஒரு வயசு சொல்றா. நான் மேடத்துக்கு மேடம் சாரி மேடம் மன்னிச்சிரு மேடம். எனக்கு ஒரு வயசு இல்லை.
ஐயோ போ அம்மா விட்டா என்ன
வழி சொல்லணும்னா நேரா எண்ணிட்டே வந்து கேட்டுக்கலாமே, எதுக்கு இங்க வந்த?
உன்கிட்ட தான்.
கோபால், யாராவது கேட்டா ஜோசியர் வெளியூர் போயிருக்காருன்னு சொல்லிடு. சொல்லிடுறேன். இது என்ன புதுசா?
வந்தன செங்கல்ல மண்டி உடைச்சிட்டியே, வந்தன செங்கல்ல மண்டி உடைச்சிட்டியே.
என்ன மரியாதையா நில்லு.
அவர் பெல்ட் எடுத்து அடிக்கிறாங்க ரோட்ல, துரத்து துரத்து அடிக்கிறாங்க ரோட்ல. அந்த நேரத்துல நைட்டு பன்னெண்டு மணி மேடம்.
மீட் பண்ணிருக்காங்க.
நான் சொன்னா கேப்பியா?
சொல்லு மேடம்.
உன்னோட வாழ்க்கையை நீ பாத்துக்கோ.
என்னைக்கு இந்த நிகழ்ச்சியை பத்தி நம்ம இப்ப நிறைய பார்க்க போறோம்.
நீ இல்ல எனக்கு வேற பொண்ணு அப்படின்னு சொல்றாங்க மேடம். பேஸ்புக்ல நிறைய பொண்ணுங்களை மெசேஜ் பண்றாங்க மேடம் இவங்க.
அவனுக்கு கிரிமினல் புத்தி என்னாச்சு?
என்னங்க ஐயா
அந்த மாதிரி இது மேடம், அது ஜென்ம மேடம். அது
கரெக்டா சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க. எப்படி அது
சித்தின்னு பார்க்க மாட்டாங்க, அக்கா தங்கச்சின்னு பார்க்க மாட்டாங்க.
இப்ப என்ன வேணும்?
தப்பான வர மாட்டாங்க.
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இரு காப்போம்.
ஆனா அந்த குழந்தைக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இப்ப குழந்தைக்கு என்ன வழி?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இதுல அவ தான் பாதிக்கப்பட்டிருக்கா. நீ இவ்வளவு பேசுற, அவ பேசாம உட்கார்ந்திருக்கா.
ஆனா இதெல்லாம் நடக்குமா?
இப்ப என்ன பண்ண போற?
எனக்கு அவங்க கூட நான் வாழணும் மேடம்.
அதான்
நான் போட்டு நான் அடப்பு தெரிச்சு போவேன். அடப்பு.
நீ சொன்னா முடிவு பண்ணா பட்டு பட்டாதே, அவன் முடிவு பண்ணும்ல.
அந்த பதவியே வேணாம்னு ரிட்டர்ன் ஆகி வந்துட்டான்.
பண்றதுல நீ நியாயமாரி? நீ பண்றது நியாயமா சொல்லு? நீ பண்றது நியாயமா?
போன்
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு. நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
சும்மா அங்கேயே நீ போற, அங்கேயே தான் காசு கொடுக்குற மூணு பிள்ளைங்களுக்கு. அந்த பிள்ளை யாருக்கு பிறந்துச்சு கேட்டா எனக்கு பிறக்கலன்னு சொல்ற.
இந்த பாரு, திரும்ப திரும்ப நீ அதே ஏரியாக்குள்ள தான் சுத்திக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன வேணும் நீ யாருக்கு முதல்ல சொல்லு.
அது உனக்கு
இத பாரு செல்வி, ஒண்ணு இல்லைன்னா நான் சொல்றது கேட்கணும், இல்லைன்னா நீ எடுக்கிறது முடிவு எடுக்கணும்.
உன்கிட்ட சொன்னனா? இல்ல இல்ல. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாடா? இப்ப தெரிஞ்சுக்க.
நான் மேடம் அவங்க கூட மேடம் வாய வேணும்.
அப்ப என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன மன்னிச்சிடுமா. என்னால
உன் புருஷன் அவ்வளவு கேவலமானவன் இல்லடி. எதா இருந்தாலும் தனியா நின்னு பேஸ் பண்ணுவான். எல்லாமே ஒன் மந்த் ஷோ தெரிஞ்சுக்க.
நான் அவங்க கூட மேடம் வாழுவேன்.
அவ வந்தா போக்கியோ. நீ நீ தான் சொல்றத எதுக்கு இங்க வந்த?
ஓ, நீங்க சொன்னது இவர்தானா?
நான் சொல்றது கேட்க போறது இல்லைன்னா எதுக்கு வந்த?
நீங்க சொல்லுங்க மேடம். என்ன மேடம் சொல்லுங்க மேடம் கேக்குறேன்.
இது ஒர்க் அவுட் ஆகாதுமா.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
எனக்கெல்லாம் அந்த இது எனக்கு தேவையில்லை மேடம். ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன் மேடம். ஒரு
இதாண்டா நடந்தது.
இறங்க மாதிரி எனக்கு கெட்டு போயிடுச்சு மேடம் நேரம். அவ்வளவுதான் மேடம்.
சரி, எனக்கு புரியுதுமா.
அதானே
ஒன்னாம் நம்பர் கேடி மேடம், ஃப்ராட் மேடம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
உன்னோட உன்னோட காசை வா குடுக்கறேன்னு சொல்றான் ஒரு வருஷத்துல.
ஒரு வருஷத்துல ஒத்துக்க முடியாது மேடம்.
சொன்னா தீத்துற போறியா?
முடிஞ்சதை செய்யற சொல்லுங்க.
அப்ப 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 நீயே பண்ணிக்கோ, அப்ப நீயே பேசிக்கோ.
அடப்பாவி,
எனக்கு காசு கொடு.
அவன் இங்க காசு வேணும்னா அவன் எங்க இருந்து எடுத்துட்டு வருவான்? இப்போ
ஓனர் இப்ப ஐம்பது.
அந்த ஓனர் இங்க வருவானா?
கண்டிப்பா வருவானே.
எப்படி சொல்ற?
நான் தான்
ஓனர் இப்ப ஐம்பதாயிரத்துல போன் எடுத்துருக்கான் மேடம், லோன் போட்டு ஐம்பதாயிரம் மேடம் போனு. அங்க போன்ல எடுக்கலாம், எனக்கு காசு தர வைக்கலையே மேடம். அதுக்கெல்லாம் காசு இருக்கா மேடம்? அப்ப எனக்கு கொடு. போன் எடுக்கிறேன் மேடம். மூஞ்சில காசு துப்புங்க மேடம்.
செய்யற வேலை கவர்மெண்ட் வேலை மேம். அவங்களுக்கு லொகேஷன் போட்டா அது
அந்த போனுங்க.
போன் வாங்க பாருங்க மேடம். ஐம்பதாயிரம் மேடம் அந்த போனு.
எடுத்துட்டு வாங்க.
இவங்க மூஞ்சிக்கு அந்த போன் தேவை மேடம். தின்றதுக்கே வழி இல்லையா? இல்ல போனு ஐம்பதாயிரத்து நூறு ஒரு லட்சம் ரூபாய்.
ருக்கோ ஜரா, சபர் கரோ.
என்ன சொல்லு போ. சொல்றா பாப்பா, என்ன சொல்ற சொல்றா. போன் கொடுங்க.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
நீ நல்லா சாராயமா தினைக்கும் குடிக்கிற, சந்தோஷமா இருக்கிறீங்க. இருங்க, எத்தனை நாளைக்கு இருங்க.
நோ மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வர்றீடா.
சொல்லுங்க சார்.
மூச்சு முடி.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
கொலு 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 கொலு. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.